Welcome to Life with Chitti channel. இன்னைக்கு சுவையான thakkali thokku பண்ண போகிறேன். thakkali thokku, thakkali oorugai ரெண்டு விதமாகவும் சொல்லலாம். அதுக்கு நான் ஒரு கிலோ நாட்டு தக்காளி எடுத்திருக்கேன். நல்ல பழமான தக்காளியாக எடுத்துக்கணும். அதுக்கு நம்ம ஒவ்வொரு ஸ்டெப்பாக பார்க்கலாம். இப்போ இந்த நாட்டு தக்காளியை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன்.
இந்த தக்காளி ஊறுகாய்க்கு நிறைய ஸ்டெப் இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் நம்ம ஒரு வாட்டி செஞ்சு வச்சுட்டா குறைஞ்சது ஒரு மாதம் கூட நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இப்போ நான் அந்த தக்காளியை தண்ணியில் போட்டு ஒரு வேக்காடு கொடுக்க போகிறேன். மூடி போட்டு வேக வைக்கிறேன். ரொம்ப குழையக்கூடாது. ஆயிடுச்சு. இந்த தக்காளியோட தோலும் நல்லா வெடிச்சிருக்கு. இந்த தண்ணியெல்லாம் நல்லா வடித்து எடுத்துட்டு தக்காளி தோலெல்லாம் எடுக்க போகிறேன். சூடு ஆறினோன்னே தக்காளி தோலெல்லாம் எடுத்துடுறேன். பெரிய தக்காளியாக இருந்ததுன்னா சின்னதாக ஒரு கீரல் போட்டுட்டு கூட நம்ம வேக வைக்கலாம். தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லெண்ணெய் கொஞ்சம் கூடையே ஊற்றிக்கலாம். ஒரு நூற்றம்பது ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ பூண்டு போடுறேன். பூண்டு செவக்க வேண்டாம், சும்மா எண்ணெயில் ஒரு வதக்குனா போதும். சும்மா ரெண்டு வர மிளகா, கொஞ்சம் பெருங்காயத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், காரத்துக்கு தகுந்தாப்பில் மிளகாத்தூள், ஒரு வதக்கு வதக்கிட்டு உரிச்சு வச்ச தக்காளியை போட்டுறேன். கொஞ்சம் தேவையான உப்பு. தக்காளி நல்லா வேகட்டும். நல்லா வெந்தோடனே நல்லா மசிச்சு வெந்த தக்காளியை மிக்சியில் போட்டு அரைச்சும் செய்யலாம். அது வந்து ரொம்ப தொக்கு ஜாம் மாதிரி ஆகிடும். பூண்டு வந்து மசிக்கணும்னு அவசியம் இல்லை, ஒன்றும் பாதியாக இருக்கட்டும். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். டேஸ்ட் பார்த்துட்டு ஊற்றுங்க. தக்காளியை புளிப்பு பொறுத்து இருக்கு. பாகு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அது ஒரு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாம். பெருஞ்சீரகம், கடுகு இந்த பொடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை வந்து நான் போடுறேன். இப்போ இது ஓப்பன்லேயே ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். ஓப்பன்லேயே அப்பப்போ கிண்டி விட்டுக்கலாம்.